கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சேலத்தை சார்ந்த அன்பு சகோதரர் அமல்ராஜ் அவங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டுக்கொண்ட ஒரு விண்ணப்பம், என்னுடைய மகள் திருமணமாகி ஒரு வருஷம்தான் ஆகிறது, அதற்குள்ளே கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிந்திருக்கிறாங்க. இந்த பிரிவினைகள் மாறணும். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு கொடூரமான காரியம், பிரிவினையின் ஆவி தேவனுடைய பிள்ளைகளுடைய குடும்பத்துக்குள்ள அது ரொம்ப கிரியை செய்கிறது. பிரிவினைக்கு இடம் கொடுக்காதீங்க. அது தகப்பனாய் தாயாக இருக்கலாம், சகோதரனா சகோதரியாக இருக்கலாம், ஏன் ஊழியக்காரங்களா கூட இருக்கலாம். பிரிவினைக்கு இடம் கொடுக்காதீங்க. இது ஒரு பிரிவினையின் ஆவி. எதிர்த்து நில்லுங்க, ஓடிடுவான். ஏமேன். விசேஷமாக அன்பு சகோதர அமல்ராஜ் அவங்களுடைய குடும்பத்திற்காக, அன்பு மகளுக்காக கருஷணையோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதா, அன்பு சகோதரர் அமல்ராஜ் அவங்களுக்காக, அவங்களுடைய மனைவி பிள்ளைகளுக்காக, மகள் மருமகனுக்காக ஜெபிக்கிறோம். இருவரும் இணைந்து வாழணும். மன வேறுபாடுகள், மன கசப்புகள், ஆண்டவரே இதெல்லாம் இயேசு நாமத்தில் மாறட்டும். இந்த ரெண்டு பேருடைய ரெண்டு பேருக்கு இடையில யாரும் வரக்கூடாது. இணைந்து வாழணும். அப்பா, மன கஷ்டங்கள், கருத்து வேறுபாடுகள், ஈகோ, இப்படிப்பட்ட பிரச்சனைகளாக எல்லாம் மாறணும். இணைந்து வாழ உதவிச்சுங்க. செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, எல்லாருக்கும் முன்பாக உன்னை உயர்த்துவார். நம்ம கேட்டால் சொல்லுவோம், எல்லாருக்கும் முன்னாடி என்னை உயர்த்துன்னு அவசியம் இல்லை. யார் என்னை வேதனைப்படுத்தினாங்களோ, யார் என்னை கஷ்டப்படுத்தினாங்களோ, யார் என்னை அவமானப்படுத்தினாங்களோ அவங்களுக்கு முன்பாக என்னை உயர்த்தினா போதும். பிரியமானவர்களே, எனக்கு ஆண்டவர் சொல்றாரு, யார் யாரெல்லாம் அவங்களை அவமானப்படுத்தினாங்களோ, கஷ்டப்படுத்தினாங்களோ, வேதனைப்படுத்தினாங்களோ, கேவலப்படுத்தினாங்களோ அவங்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். மாத்திரமல்ல, குடும்பத்திலையும் தேசத்திலையும் சமுதாயத்திலும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் கட்டாயம் கர்த்தர் உயர்த்துவார்.
வேதம் சொல்லுது, சங்கீதம் எழுபத்தி அஞ்சு ஏழு வாஸ்து பாருங்க. ஒன்று சாமுவேல் ரெண்டாவது அதிகாரம் ஏழு எட்டு வசனத்தை வாஸ்து பாருங்க. அன்னாள் சொல்லுகிறார், கர்த்தர் என் கொம்பை உயர பண்ணினா, எளியவனை சின்னவனை புழுதியிலிருந்து உயர்த்தி கோபுரத்தில் ராஜாக்களோடு அமரும்படி செய்வா. என் அன்புக்குரியவர்களே, எளியவர்களைப் போல ஒதுக்கப்பட்டீங்களோ? இன்னைக்கு பணம் இல்லைன்னா ஒரு எளிய மனுஷனை போல நம்மளை எல்லாரும் அற்பமாக எண்ணுவாங்க, ஒதுக்கப்படலாம். ஆனால் மனுஷன் வேணா ஒதுக்கலாம், ஆனால் கர்த்தர் ஒதுக்குவார்னு நினைக்கிறீங்களா? இல்லை. நான் சொல்லட்டுமா, ஆண்டவருடைய ஸ்பெஷலி மனுஷங்க யார் யாரெல்லாம் பிரயோஜனமே இல்லை, தேவையே இல்லை அப்படின்னு ஒதுக்குறாங்களோ அவங்கள தான் கர்த்தர் எடுத்து உயர்த்துவார். பாருங்க, ஆண்டவர் ஈசாய் என்கிற ஒருத்தனுடைய குடும்பத்திற்கு போக சொல்லுகிறார் சாமுவேல் தீர்க்கதரிசி. அங்கே ஒரு மனுஷனை ராஜாவாக உயர்த்த போகிறார். ஈசாய்க்கு ரொம்ப சந்தோஷம், என் பிள்ளைகள் ராஜாவாக உயர்றதுல எல்லாரையும் வருஷம் நிப்பாட்டுறாங்க, ஒவ்வொருத்தனா வராங்க, எல்லாரையும் புறக்கணிச்சிட்டார். ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரத்தை வாசித்து பாருங்க. எல்லாம் வசனத்தில் இவனா இல்லை சாமுவேல், நீ முகத்தை பார்க்குற, நான் இருதயத்தை பார்க்குறேன், மனுஷன் பார்க்குற பிரகாரமாக நான் நீ பார்க்குற, நான் மனுஷன் பார்க்குற பிரகாரமாக பார்க்குறது இல்லை. ஈசா இடத்துல கேட்குறாங்க, இவ்வளோதானா? ஒருத்தன் இருக்கிறான், அவன் யூஸ்லெஸ், அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான், அவனுக்கு போரை குறித்து தெரியாது, அவனுக்கு மக்களை குறித்து தெரியாது, ஆடை குறித்து தான் தெரியும், ஆடு தான் மேய்க்க தெரியும். அவனை வர சொல்லுங்க. அழகிய மேனி, சிவந்த உருவம், அழகிய கண்கள். கர்த்தர் சொன்னார், எனக்காக இவனை அபிஷேகம் பண்ண, இவனை ராஜாவா உயர்த்துவேன். பெத்த தகப்பனாரே இவன் சின்னவன், இவன் இளையவன், இவன் தேவையில்லை அப்படின்னு பெத்த தகப்பனே ஒதுக்கலாம். ஆனால் கர்த்தர் அப்படி அல்ல. தாவீதின் தேவன், தாவீதின் குமாரன். தாவீதை எப்படி உயர்த்துறார் பாருங்க. உங்களையும் உயர்த்துவாருங்க. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆண்டவரே, என்ன உங்கள் கையில், உங்கள் பாதத்தில், உங்களுடைய சமூகத்தில் தாழ்த்துறேன் சொல்லி மட்டும் பாருங்க, கர்த்தர் உயர்த்துவார். உங்கள் வாழ்க்கையில் உயர்வு வேணுமா? ஃபஸ்ட்டு உங்களை நான் இல்லை, என் திறமை அல்ல, என் ஞானமும் அல்ல, என் படிப்பு அல்ல, என் திறமை அல்ல, என்னுடைய பணம் அல்ல, நான் ஒன்றுமே இல்லை அப்படின்னு எப்போ தாழ்த்துவீங்களோ கர்த்தர் உங்களை உயர்த்துவார். வேதாத்தில் புதிய ஏற்பாடில் ஒரு சட்டம் இருக்குது, தன்னை தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னை தான் உயர்த்துகிற எவனும் தாழ்த்தப்படுவான்.
லூக்கா பதினெட்டாவது அதிகாரம் பத்துலேருந்து பதினாலு வரைக்கும் ரெண்டு பேரும் ஆலயத்துக்கு போகிறாங்க. ஒன்றை தன்னை உயர்த்துறான், ஒருத்தன் தன்னை தாழ்த்துகிறான். ஆண்டவர் சொன்னார், அவன் அல்ல இவனே, இவனையே கர்த்தர் உயர்த்தினான். லூக்கா பதினெட்டு பதினாலுல. யாக்கோபு நாலு பத்தில் தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். இது வேதத்தினுடைய நீதி. ஒரு தகப்பனருக்கு அஞ்சு பிள்ளைகள், நாலு பிள்ளைகளும் நல்லா படித்து நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. அஞ்சாவது அவன் பிறக்கும் பொழுதே அவங்க அப்பா அம்மாவுக்கு அஞ்சாவது பிள்ளை வேண்டாம், கருவை களைச்சிடணும் அப்படின்னு அப்பா அம்மா முயற்சி பண்ணாங்க. ஆனால் அவனை யாராலையும் அழிக்க முடியல, வெளியே வந்துட்டான். சில மருந்து இதெல்லாம் மாத்திரைகள் சாப்பிட்டதுனால அவனுடைய சரீரத்தில் கொஞ்சம் ஊனம். அதனால் அவங்க அப்பாவுக்கும் பிடிக்காது, அம்மாவுக்கும் பிடிக்காது. பெருசாக அவனை படிக்க வைக்கல. ஆனால் கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டான். தன்னை தாழ்த்தினபடினால படிச்சிருக்கிற அண்ணமார் அக்காமார் எல்லாத்தை காட்டிலும் அந்த குடும்பத்திலேயே கர்த்தர் உயர்த்தி வைத்தார். ஏன் உங்களை உயர்த்தி வைக்க மாட்டாரா? நிச்சயம் கர்த்தர் உங்களை உயர்த்தும். ஆண்டவருடைய சமூகத்தில் தாழ்த்துவீர்களா? ஜெபிக்கலாமா? தகப்பனே, தன்னை தாழ்த்துகிறவன் எவனும் உயர்த்தப்படுவான், தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான் என்கிற வேத சத்தியத்தின்படி உம்முடைய பாதத்தில் தாழ்த்துகிற இவர்களை உயர்த்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நிச்சயம் உங்களை உயர்த்துவார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.